ஒரு வழியாக கஞ்சி கொதித்தது. ஆனால் பிள்ளைகள் கஞ்சியை குடிக்க போகும் நேரத்தில் மூளி அலங்காரி வந்தாள். பானையை தட்டிவிட்டாள். பானை உடைந்தது. கூழ் வடிந்து ஓடியது. பிள்ளைகள் அதை வழித்து குடித்தார்கள். நல்ல தங்காளுக்கு இந்த காட்சியை பார்க்க சகிக்கவில்லை. இனியும் அவமானப்பட வேண்டாம், செத்துவிடலாம் என்று முடிவெடுத்தாள். பிள்ளைகளை கூப்பிட்டு தெருவில் இறங்கினாள். வீதியில் நடந்தாள். அவளை பார்த்தவர்கள் பரிதாபப்பட்டார்கள். சாப்பிடுவதற்கு தங்கள் வீட்டிற்கு அழைத்தார்கள். பச்சரிசி குத்தித்தாரோம், பாலும் கலந்துதாரோம், பாலரும் நீயும் பசியாறி போங்க என்று கூப்பிட்டார்கள். நல்ல தங்காள் மறுத்துவிட்டாள். காட்டு வழியே பிள்ளைகளை கூட்டி போனாள். பாழும் கிணறு தேடி போனாள். அண்ணன் வந்தால் அடையாளம் தெரியட்டும் என்று ஆவாரம் செடிகளை ஒடித்து போட்டுக் கொண்டே போனாள். நல்லதங்காளும் பிள்ளைகளும் நெடுந்தூரம் வந்துவிட்டார்கள்.